ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் என்று என்னை நம்பி இருக்கின்றாய். உன் மனதை அமைதியாகவும் நல்ல சிந்தனையுடன் பக்தியுடன் நீ இருப்பதால் உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை நீ கேட்கும் நொடியிலிருந்து உன் வாழ்க்கையை ராஜயோக வாழ்க்கை, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு தர வந்துவிட்டேன். தங்கமே, உன் மனதில் இருக்கும் கவலைகளுக்கும் மனக்காயங்களுக்கும் மருந்தாக உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? அமைதியாக பொறுமையுடன் காத்திரு தங்கமே. நீ செய்த தர்மம் எல்லாம், நீ செய்த தானம் தர்மம் எல்லாம் தான் இப்போது உன்னிடம் நான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உனக்கானதை நல்லதை நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு தர வந்திருக்கிறேன். யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டத்தை உனக்காக அமைத்து தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, இப்போது இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என்று பார். தங்கமே, கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதையும் அதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு தீயதை மட்டும் தூக்கி எறிந்துவிட்டால் போதும். உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழலாம். இதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. இதை புரிந்து கொள்ளாமல் தான் இருக்கிறாய். தங்கமே, எது உன் வாழ்க்கைக்கு தேவையோ, எது உன் வாழ்க்கைக்கு நல்லதோ அதை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொண்டு உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் அதில் நல்லதை இருந்தால் அதை கேட்டுக்கொள். தேவையில்லை என்றால் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசும்போது மௌனமாக அந்த இடத்தை விட்டு வந்துவிடு. தங்கமே, சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கும் உன் மனதிற்கு விரைவில் மிக பெரிய ஆறுதலாகவும் மிக பெரிய பரிசை உனக்கு தரப்போகிறேன். நீ நினைத்தது போல உன் வாழ்வில் அத்தனையும் நடத்தி கொடுப்பேன். மற்றவர்கள் நல்ல வாழ்க்கை, வசதி வாழ்க்கை வாழ்கிறார்களே, அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு சிறிய பொறாமை உனக்குள் இருக்கிறது. அதை உன் மனதில் இருந்து அகற்றிவிட்டு நீ எப்படி முன்னேறி வருவது என்று அதை பற்றி மட்டும் நீ யோசிக்க வேண்டும். அதை தவிர மற்றவர்கள் வாழ்க்கையுடன் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதே.
அவர்களை விட உன் வாழ்க்கையை உயர்வாகவும் சிறப்பாகவும் உனக்கு தரப்போகிறேன். தங்கமே, உனக்கு தாமதமாக கிடைத்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ பெறப்போகிறாய். நிச்சயம் அவர்களை விட மிகப்பெரிய வெற்றியை நீ பெறப்போகிறாய். உன் வாராகி அம்மா சொல்வதை நம்பி இரு. எல்லாம் நல்லதாக நடக்கும். நல்ல எண்ணங்களை மனதில் நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்பார். தங்கமே, உன் தோல்விகள் எல்லாம் இனி வெற்றி பாதைகளாக இருக்கும்படி நான் செய்வேன். தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு உன் மனதை குப்பையாக்கிக் கொள்ளாதே. உன் மனதில் என்றும் உன் வாராகி அம்மாவை நினைத்துக்கொள். நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன்னை நான் ஆசிர்வதிக்கிறேன். உன்னை சுற்றி சில பேர் நீ உயர்ந்து வரக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் அவர்கள் என்னதான் உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும் என்னை மீறி அவர்கள் நினைக்கும் எண்ணங்கள் நடக்காது. தங்கமே, நீ என்னை நம்பி இருக்கும் பிள்ளை. உன்னை காப்பது என் கடமை. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று சில பேருக்கு தெரியவில்லை. உனக்கு பின்னால் நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மா என்று அவர்களுக்கு புரிய வைப்பேன். தங்கமே, இதுவரை நீ செய்த தானம் தர்மம் இப்போது உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் தலைமுறைக்கு கிடைக்கப் போகிறது. தானம் தர்மம் செய்ய யோசிக்கவும் தயங்கியும் நிற்காதே. உன்னால் முடிந்த சிறு உதவியாக இருந்தாலும் நீ நல்லதை என்றும் செய்து கொண்டே இரு. நான் இருக்கும்போது நீ எப்போதும் கவலைப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன். நிச்சயம் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உன் எண்ணங்கள் எல்லாம் சரியாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய் தங்கமே? நீ சோர்ந்து விடக்கூடாது. நீ எப்போதும் ஓர் எறும்பை போல் சுறுசுறுப்புடன் நீ இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ நினைத்ததை எல்லாம் உன்னால் பெற முடியும், வெற்றியை பெற முடியும். உனக்கு என்றும் உதவி செய்ய உன் வாராகி அம்மா இருக்கிறேன். உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைத்து நீ பயப்படக்கூடாது. இதையெல்லாம் உன் திறமையால் கடந்து வந்துவிடு.
உன் மனதில் நான் இருந்து எல்லாம் செயல்களையும் நல்லபடியாக உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்துவேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நீ உன் குடும்பத்திற்காகத்தானே இவ்வளவு கஷ்டப்படுகிறாய். உன் கஷ்டத்தை யாரிடமும் காட்டாமல் உன் மனதிலேயே வைத்துக் கொள்கிறாய். தங்கமே, உன் மனதில் வைத்து கொண்டால் உன் மன வலிகள்தான் உனக்கு உன் கஷ்டத்தை விட உன் மனபாரம்தான் அதிகமாக இருக்கும். நீ படும் கஷ்டத்தை உன் குடும்பம் தெரிந்து கொண்டால்தான் உனக்கு அவர்கள் வாய் வார்த்தையால் உன் மன நிம்மதிக்கு ஆறுதலாக இருப்பார்கள். தங்கமே, உன் கஷ்டத்தை நினைத்து கொண்டு சரியாக சாப்பிடாமல் இருந்தால் உன் உடல் ஆரோக்கியம்தான் கெடும். முதலில் உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து தங்கமே. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதை தெரிந்து கொண்டு சரியாக சாப்பிடு. உனக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உன் தேவைகளையும் நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப்பார். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தானே நீ நினைக்கிறாய். அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். நம்பிக்கையுடன் நீயும் இருக்க வேண்டும். உன் நம்பிக்கையின் பலனாக உன் விருப்பப்படியே உனக்கு அத்தனையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.